அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு தாயின் கர்ப்ப வேதனை குறித்து பேசுகிறது போல ஒரு ஆவிக்குரிய தகப்பனாய் தான் படுகிற வேதனையை பேசுகிறான். இந்த வேதனை எப்பொழுது முடிவு பெறும் என்று பார்க்கிற போது அந்த வார்த்தை சொல்லுகிறது, கிறிஸ்து அந்த பிள்ளைகளிடத்திலே உருவாகிற வரையிலும், கிறிஸ்து அந்த பிள்ளைகளுக்குள்ளாக பூரணப்படுகிற வரையிலும் அவன் என்ன செய்கிறான் சொல்லுகிறான்னா, ஒரு கர்ப்பவேதனைப்படுகிற ஒரு ஒரு ஸ்திரீயை போல. இன்னைக்கு அநேக நேரங்களிலே கவனியுங்கள், அநேக குடும்பங்களிலே தாயாகட்டும் தகப்பனாகட்டும் பிள்ளைகளை குறித்ததான கரிசனை, பிள்ளைகளை குறித்ததான பாரம், பிள்ளைகளை குறித்த காரியங்களிலே ரொம்ப குறைவுபட்டு இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா இது ஒரு கடைசி காலங்களிலே இருக்கிறோம். அநேக நேரங்களிலே உன் பிள்ளை என்னவா வரணும் அப்படின்னு சொன்னா, என் பிள்ளை ஒரு டாக்டரா வரணும், என்ஜினியர் வரணும், என் பிள்ளை இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுகிற ஆட்கள் என் பிள்ளை கிறிஸ்துவுக்குள் பூரணப்பட்டு இருக்க வேண்டும் என்பதில் எப்படி இருக்கிறார்களா, குறைவுபட்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலங்களை குறித்து கூட இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே அநேக தகப்பன்மாரிடத்திலே தாயினிடத்திலே அக்கறை இல்லை. அக்கறை இல்லைன்னு சொன்னா பூரணமா இல்லையான்னா இருக்கு, அது எப்படி இருக்கிறதா, குறைவுபட்டு இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், தேவனுடைய சந்ததியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பின் சந்ததி தேவனை அறியாத ஒரு சந்ததியாய் எழும்புகிறது என்று சொன்னால் யார் காரணம்? பிள்ளைகளை அப்படியே குற்றம் சுமத்தி விட்டு போய் கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து சாட்சி சொன்னார். ஆதியாகமம் பதினெட்டு பத்தொன்பது வாசிச்சு பாருங்க. சொல்றார், ஆபிரகாமுக்கு நான் சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் வீட்டாருக்கும், பாருங்க, நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்று அறிந்திருக்கிறேன்னு சொன்னார். ஆபிரகாம் கிட்ட ஒண்ணு சொல்லி இருக்கிறேன், ஆபிரகாம் அதை என்ன செய்வான், தன் சந்ததிகளுக்கு கொண்டு போவான். கவனியுங்கள், இதே வார்த்தைகளை ஆண்டவர் சொன்னார். இந்த வசனங்களை நீ கற்றுக்கொள்ளு, நீ கற்றுக்கொள்ளுகிறது மாத்திரல்ல, உன் பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடு என்று சொன்னார். இதெல்லாம் எப்பன்னு சொன்னா ஒரு பிரமாணங்கள் கொடுக்கப்படுகிறதான காலகட்டங்கள்.
நியாயப்பிரமாணங்கள் கொடுக்கப்படுகிற பிரமாணங்களுடைய காலகட்டங்களுக்கு முந்தைய காலகட்டங்களிலே வாழ்ந்த ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், பிரமாணங்களின்படி அல்ல, அதற்கு முந்தைய காலகட்டங்களிலே. பாருங்க, இன்னைக்கு நாம எங்க இருக்கிறோம்? பிரமாணங்களுக்கு முந்தைய காலகட்டங்களிலே பிரமாணம் இல்லாத இவைகளை செய்தால் இவைகளை பெற்றுக்கொள்வாய், இவைகளை செய்ய தவறினால் இப்படிப்பட்ட தண்டனைகள் வரும் என்று பிரமாணம் கொடுக்கப்படாத காலகட்டங்களுக்கு முந்திய ஆபிரகாம் என்ன செய்தானா, தேவன் தனக்கு சொன்னவைகளை எல்லாம் தன்னுடைய பிள்ளைகளுக்குள்ளாக கொண்டு போவான் என்று ஆண்டவர் சொல்றார். அவன் செய்வான் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனா இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள், தேவன் சொன்னார், உபாகமம் நான்கு ஒன்பது அப்படி சொல்லுகிறது. உபாகமம் பதினொன்னு பதினெட்டுல இருந்து நீ வாசித்து பாருங்க. இதையெல்லாம் நீ கற்றுக்கொள், இதையெல்லாம் சொல்லு, உன் பிள்ளைகளிடத்துல போய் சொல்லு. உபாகமம் பதினொன்னுல வாசிக்கிற போது அவர் சொல்லுகிறார், நீயும் உன் பிள்ளைகளும் ரொம்ப காலம் உயிரோடு இருக்கணும்னு சொன்னா இதையெல்லாம் சொல்லிக் கொடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய எதிர்பார்ப்புகள் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தேவ பிள்ளைகளாக இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் இப்படி எல்லாம் வந்து காரியங்களை பேசுகிற போது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். பிள்ளைகளிடத்திலே, சந்ததியினிடத்திலே தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா ஒரு கடைசி காலங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு கொடிய காலங்களுக்குள்ளாக சமுதாயம் கடந்து போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என்ன சம்பவிக்கிறது என்று தெரியாத ஒரு சூழல்கள். ஆபிரகாமினுடைய வாழ்க்கை பாருங்க. ஆண்டவர் சாட்சி சொன்னார், ஆபிரகாம் என்ன செய்தானா அப்படியே நடத்தினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார், கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதித்தார், பனிரெண்டு கோத்திர பிதாக்களை ஆசீர்வதித்தார். ஒரு பலத்த சந்ததியாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா ஆரம்பம் ஆபிரகாம். தேவனுடைய எதிர்பார்ப்பு பிரமாணங்களை கொடுத்த போது, யாத்திராகமம் இருபதுல நீங்க வாசிக்கிற போது பிரமாணம் கொடுத்த போதே பன்னெண்டாவது வசனத்துல சொன்னார், உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும்படி உன் தாய் தகப்பனை கனம் பண்ணு. பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பிள்ளைகளுக்கு வார்த்தைகளை தேவனை தேவன் பேரில் வைக்க வேண்டிய நம்பிக்கை நீங்க சொல்லிக் கொடுக்கிற போது ஒரு பலத்த சந்ததியாய் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை கட்டி எழுப்புவார். நீங்கள் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பீர்கள்.